அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, டைரக்ஷன், ஒளிப்பதிவு, தயாரிப்பு, நடிப்புன்னு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர் திரு டி ராஜேந்தர் அவர்கள். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரவளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருதலை ராகம் படத்துக்கு வந்து சங்கரை செலக்ட் பண்ணிட்டு மாயவரத்துக்கு வர சொல்கிறாங்க. சங்கர் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்லாம் படிச்சுட்டு சினிமா சான்ஸ் தேடிட்டு இருக்காரு. மாயவரத்துக்கு வர சொன்னோன்னே அவர் என்ன நினச்சிக்கிறாரு, ஏதோ ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கேரக்டர் ஏதாவது கிடைக்கும்னு நினச்சிட்டு போகிறாரு. அங்கே போய் டி ராஜேந்திர பார்த்து பேசும்போது ராஜேந்தர் சொல்கிறாரு, இந்த படத்துக்கு ஹீரோவாக ஒன்றை செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. சங்கரால நம்பவே முடியல. அப்போ ராஜேந்தர் சொல்கிறாரு, இந்த கேரக்டருக்கு நாங்கள் ஒரு மூணு நாலு பேரை செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் எங்கள் மனசில் வந்து அந்த ராஜாங்கிற கேரக்டர் எப்படி இருக்கும், அவர் எப்படி பேசுவார், எப்படி நடப்பார், எல்லாம் நாங்கள் ஒரு கற்பனை பண்ணி வச்சுருந்தோம். நீங்கள் தூரத்துலேருந்து நடந்து வரும்போது எங்கள் மனசில் என்ன கற்பனை இருந்ததோ அது அப்படியே தெரிஞ்சது. உங்கள் நடையை பார்த்த உடனே ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு, நம்ம கேரக்டருக்கு வந்து இவர் தான் சரிப்படுவார்னு ப்ரொடியூசர் சொன்னார் அப்படின்னு டி ராஜேந்தர் சொல்கிறாரு. ஒருதலை ராகம் படத்தில் வந்து ராஜேந்தரோட வசனம் மிக யதார்த்தமாகவும் ரசிக்கும்படி இருக்கும். பல இடங்கள்ல வந்து வசனம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இதில் வந்து சந்திரசேகருக்கு ஒரு அருமையான கேரக்டர், ஒரு ஹீரோவோட ஃப்ரெண்டு, ஹீரோவோட மனசை புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு. ஆனால் அவரோட கேரக்டர் எப்படி அப்படின்னா ஒரு கேர்ஃப்ரீ கேரக்டர், எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார், எப்போவுமே குடிச்சிட்டு இருப்பார். இப்படி ஒரு கேரக்டர் ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் சந்திரசேகர். ஒரு ட்ரெயினையே வந்து வாடகைக்கு எடுத்து ஷூட்டிங் பண்ணாங்க.
உடையில கருவாடு கூந்தலில பூக்காடு என்னாடி பொருத்தம்
கூடையில கருவாடு பாட்டு பட்டி தொட்டியெங்கும் பட்டையை கிளப்பி ஒரு பாடல்.
எம் பொருத்தம் இத போல தாளமில்லா பின்பாட்டு,
மலேசியா வாசுதேவனுக்கு இந்த பாட்டை கொடுத்திருப்பார் திரு டி ராஜேந்தர்.
தாளமில்லா பின்பாட்டு தட்டு கட்ட எங்கூத்து என் உயிர்.
ஒருதலை ராகம் படத்துல நேர்மறையான கருத்துக்களை கொண்ட ரெண்டு பாட்டை வந்து டி ராஜேந்தர் எழுதியிருப்பார். ஒரு பாட்டு வந்து இது குழந்தை பாடும் தாலாட்டு, இன்னொரு பாட்டு வாசம் இல்லா மலர் இது. இந்த பாட்டோட லைன்ஸை கேட்டு பாருங்க. வாசம் இல்லா மலர் இது வசந்தத்தை தேடுது, வைகை இல்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது, ஏதேதோ ராகம் என்னாலும் பாடும், அழையாதார் வாசல் தலை வைத்து ஓடும். இந்த பாட்டு வந்து பல கவிஞர்களை திரும்பி பார்க்க வச்சது. யார் இந்த ராஜேந்தர் அப்படின்னு பல கவிஞர்களை திரும்பி பார்க்க வச்சது. மாணவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு பாடல் இந்த பாடல்.
வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது.
கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாடலை பாராட்டி ஒரு கடிதமே எழுதினார் அப்படின்னா அது வாசமில்லா மலர் இது பாட்டுக்கு தான்.
வைகையில்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது.
தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்லும்போது டி ராஜேந்தர் இந்த பாட்டெல்லாம் தாளத்தோட பாடி காட்டுவாராம்.
ஏதேதோ ராகம் என்னாலும் பாடும்.
எஸ்பிபியின் அருமையான குரலில் உருவான ஒரு பாடல். தியேட்டரில் வந்து ரசிகர்கள் ஒன்ஸ் மோர் கேட்டு மீண்டும் மீண்டும் பார்த்த ஒரு பாடல்.
அழையாதார் வாசல் தலை வைத்து ஓடும்.
கதை, வசனம், பாடல்கள், இசை, டைரக்ஷன் இத்தனை வேலையும் பார்த்த டிஆருக்கு இந்த படத்தில் கிடைச்ச தொகைங்கிறது வந்து மிக மிக குறைவு. அவருக்கு வந்து சம்பளமே ஒழுங்காக வரல. ஒருதலை ராகம் படத்துக்கு வந்து டி ராஜேந்தர் வாங்கிய அமௌண்ட் வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். இதை பார்க்கும்போது அவருடைய உழைப்பு எவ்வளோ அருமையான உழைப்பு, கடுமையான உழைப்பு, அவருடைய திறமையெல்லாம் இந்த படத்தில் வெளிப்படுத்தியிருப்பார். ஆனாலும் அவருக்கு கிடைச்ச இந்த சம்பளத்தை பார்க்கும்போது இந்த படத்தை ஹீரோக்கு பொருந்தக்கூடிய ஒரு பாடல் டி ராஜேந்தருக்கும் பொருந்தது.
நான் ஒரு ராசி இல்ல ராஜா,
டி எம் சௌந்தரராஜனுக்கு பெரும் புகழை தேடி தந்து நைன்டீன் எயிட்டியில் சூப்பர் ஹிட் சாங்கை வழங்கிய ஒரு பாடல் இது.
என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
ஆனால் ஒரு பேட்டியில் திரு டிஎம்எஸ் அவர்கள் இந்த பாடல் மூலமாக தனக்கு மார்க்கெட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ராசி இல்லா ராஜாங்கிறது வந்து அறச்சொல் அப்படின்னு பேட்டி கொடுத்திருந்தாரு. இது வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான்.
ஆயிரம் பாடட்டும் மனது என் ஆசைக்கு
டிஎம்எஸ் ஆயிரம் சொன்னாலும் இந்த பாட்டோட ஜீவனே டிஎம்எஸோட குரல் தான் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை.
இல்லை உறவு. நான் ஒரு ராசி இல்ல.
ஒருதலை ராகம் படத்துல ராஜா சுபத்ரா கேரக்டர்கள் அன்றைய காதலர்களை வந்து ரொம்ப பாதிச்ச ஒரு கேரக்டர்கள். வெறும் லுக்கு தான் படத்துல, ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க, வெறும் பார்வைகள் மூலமாக தான் பேசிப்பாங்க. அதுதான் இந்த படத்தோட ஹைலைட்டை. குறிப்பாக கோயிலில் ஒரு சீன் வரும். அதாவது ராஜா சுபத்ரா எதிர் எதிரில் இருப்பாங்க. இவர் வந்து என்ன பண்ணுவார், ஹீரோயினை பார்த்துட்டு விபூதி வாங்க முட்டுருவார். அப்போ அந்த ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, அந்த விபூதியை கொண்டு போய் ஒரு திட்டில் போடுவாங்க. அந்த ஒரு சீனில் ரெண்டு பேருமே ஜாடையில தான் பேசிப்பாங்க, வாயில பேசவே மாட்டாங்க. இவர் போய் அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்குவாரு. அப்போ இந்த ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, மேட்ச் ஸ்டிக் எடுத்து விளக்கு பற்ற வைக்க பார்ப்பாங்க, அது எரியாது. உடனே இவர் வந்து ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துட்டு வந்து விளக்கை ஏற்றுவார்.
இந்த சீனில் ரெண்டு பேரும் பேசிப்பாங்க அப்படின்னு ரொம்ப ஆவலாக ரசிகர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சீனில் கூட அவங்க பேசிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கோயிலே அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் அந்த சீனில் கூட வெறும் பார்வைகள் மட்டும்தான் பேசும்.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம்,
படத்தோட ஏழு பாடல்களில் டிஎம்எஸ் ரெண்டு பாடல்களையும் எஸ்பிபி ரெண்டு பாடல்களையும் ஜாலி அப்ரஹாம், ஜெயச்சந்திரன், மலேசியா வாசுதேவன் ஆளுக்கு ஒவ்வொரு பாட்டையும் பாடியிருப்பாங்க.
தலை இழந்த மாடத்திலே முகாரிரா.
இந்த பாடலை ஜெயச்சந்திரன் பாடியிருப்பார்.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம்.
ஒருதலை ராகம் படத்துல டி ராஜேந்தர் அமைத்த அந்த கிளைமாக்ஸ் காட்சி யாராலையுமே மறக்க முடியாத ஒரு காட்சி. படம் ஃபுல்லாகவே ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க. ஆனால் கடைசி சீனில் அந்த ஹீரோயின் மனசு மாறுவாங்க. மாறி ஹீரோகிட்ட பேசணும்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ட்ரெயின் வந்துட்டுருக்கும். ட்ரெயினில் வந்து ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் பேசிகிட்டே வருவாங்க. இந்த காலேஜுக்கு வந்த முதல் நாளாக இந்த நாள் இருக்கக்கூடாதா அப்படின்லாம் அந்த பழைய விஷயங்களெல்லாம் பேசிட்டு வருவாங்க. அப்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பார். ஹீரோக்கு வந்து இருமல் வந்துடும். உடனே கரெக்டாக ட்ரெயின் வந்து நிற்கும். ஹீரோவோட ஃப்ரெண்டு இறங்கி தண்ணி பிடிக்கிறதுக்கு போவார். ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்துருவாங்க. ஹீரோவும் ஹீரோயினை பார்த்துருவாங்க. ஹீரோயின் சிரிப்பாங்க. அதுதான் கடைசி லுக். ஹீரோவோட உயிர் அப்படியே போயிடும். இது வந்து ஹீரோயினுக்கு தெரியாது. ட்ரெயினில் ஏறிட்டு குனிஞ்ச தலை நிமிராம தம் மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் பேசுவாங்க. இத்தனை நாள் என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சாங்களோ அத்தனையும் பேசுவாங்க. பேசி முடிச்சுட்டு நிமிர்ந்து பார்த்தா ஹீரோவோட தலை அப்படியே தொங்கியிருக்கும், உயிர் போயிருக்கும். அது வரைக்கும் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் கூட விரல் நுனி கூட ஒருத்தர் மேலே ஒருத்தர் படாது. அப்படி எடுத்த அந்த காட்சியில் கடைசியில் ஹீரோவோட மடியில் முகத்தை வச்சுட்டு ஹீரோயின் அழுவாங்க, ராஜான்னு கதறி அழுவாங்க. இந்த இடத்துல வந்து டி ராஜேந்தர் ஒரு பாட்டு கொடுத்துருப்பாரு. அந்த பாட்டை கேட்டிங்கன்னா அப்படி கல் மனசு கூட கரையும். ஆனால் முழு பாடலுமே படத்தில் இல்லை, கடைசி நாலு வரிகள் மட்டும்தான் இருக்கும். அந்த முழு பாடலும் இப்படி தான் வரும். என் கதை முடியும் நேரம் இது, என்பதை சொல்லும் ராகம் இது, அன்பினில் வாழும் உள்ளம் இது, அணையே இல்லா வெள்ளம் இது, இதயத்தில் ரகசியம் இருக்கின்றது, அது இதழினில் பிறந்திட தவிக்கின்றது, உலகத்தை என் மனம் வெறுக்கின்றது, அதில் உறவென்று அவளை நினைக்கின்றது, பேதமை நிறைந்தது என் வாழ்வு, அதில் பேதையும் மறைந்தது சில கோடு, பித்தென்று சிரித்தது உள்நினைவு, அதில் வித்தொன்று போட்டது அவள் உறவு, உறவுகள் மலர்வது எனக்குள்ளே, அதில் பிரிவுகள் என்றும் இருக்காதே, ஒளியாய் தெரிவது வெறும் கனவு, அதன் உறவாய் வருவது அவள் நினைவு. இப்படி அந்த பாடல் வரிகள் வரும். ஆனால் இந்த வரிகள் வந்து படத்தில் இருக்காது.
ஹீரோயின் கதறி அழுதுகிட்டே இருப்பாங்க. அவரோட ஃப்ரெண்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து பார்ப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்துட்டு நிற்பார். ஆனால் ஹீரோ செத்துட்டான்னு பார்த்தோன்னே அவரும் தலை தலையாக அடிச்சுட்டு அழுவார். இந்த இடத்துல டிஎம்எஸ் வந்து கணீர்னு அரைப்பார். அந்த கடைசி நாலு வரிகள், ரயில் பயணத்தின் துணையாய் அவள் வந்தாள், உயிர் பயணத்தின் முடிவாய் அவள் நின்றாள், துயில் நினைவினை மறக்கும் விழி தந்தாள், துயிர் கட துயர் கடலினை படைக்கும் நீர் தந்தாள். நாளே வரிகள் தான். சும்மா படம் பார்க்குறவங்க கண்ணெல்லாம் தண்ணி கொட்டும். டிஎம்எஸோட குரலும் அந்த காட்சி அமைப்பும் டி ராஜேந்தர் அதை எடுத்த விதமும் வந்து வாழ்க்கையில மறக்கவே மறக்க முடியாத ஒரு காட்சி.
ரயில் பயணத்தின் துணையாய் அவள் வந்தாள்.
டிஎம்எஸ் இதை பாடின விதம் இருக்கு பாருங்க, அப்படியே கல் மனசு கூட கரையக்கூடிய விதத்துல அருமையாக பாடியிருப்பார் டிஎம்எஸ்.
உயிர் பயணத்தின் முடிவாய் அவள் நின்றாள்.
ராஜா சுபத்ரா இந்த கேரக்டர்கள் வந்து ரசிகர்களோட மனசுல நீங்காத இடத்தை பெற்றனர்.
துயில் நினைவினை மறக்கும் விழி தந்தாள்.
சங்கர் ரூபா ரெண்டு பேரும் வந்து ரசிகர்களோட பாராட்டு அள்ளினார்கள்.
துயர் கடலினை படைக்கும் நீர் தந்தாள்.
ஒருதலை ராகம் வெற்றிகரமாக ஓடி சாதனை படைக்க முக்கியமான காரணம் வெறும் மவுத் டாக் தான். அந்த காலத்தில் வந்து சமூக வலைதளங்கள் கிடையாது, ஆடியோ லான்ச் அப்படிங்கிற வேலையே கிடையாது. குறிப்பாக பெய்டு நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸ் அவங்கெல்லாம் அந்த காலத்தில் கிடையாதுங்க. அவங்களாம் இருந்திருந்தாங்கன்னா இந்த ஒருதலை ராகம் ரெண்டு நாளைக்கு மேலே தேட்டரில் ஓடி இருக்காது. இவ்வளோ ஒரு அற்புதமான காவியம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்காது. காசை வாங்கிட்டு படம் நல்லா இல்லை அப்படின்னு பேசிட்டு அவங்க பாட்டுக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி கும்பல்லாம் இல்லாதனால இந்த படம் வெற்றிகரமாக ஓடி பல ஊர்களில் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடிந்து, மதுரை, சென்னை போன்ற ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஓடிந்து ஓடி சினிமா எக்ஸ்பிரஸோட பெஸ்ட் ஃபிலிம் அவார்டும் இந்த படத்திற்கு அமைச்சு கிடைச்சது. நல்ல டீசெண்டான கதை, ஒரு லவ் ஸ்டோரியை ரொம்ப வித்தியாசமாக சொல்லியிருப்பாங்க, பாட்டு எல்லாமே ஹிட்டு, இப்படி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த படத்தை வந்து இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க இந்த படத்தை எந்த அளவுக்கு ரசிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். காரணம், கால மாற்றம், ரசனை மாற்றம். ஒருதலை ராகம் படத்தின் மூலமாக சாதனைகள் படுத்த டிஆரோட பன்முகத்தன்மையை மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.